வாக்குத்தத்தத்தின் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை எரேமியா 28:6. ஆமேன், கர்த்தர் அப்படியே செய்வாராக. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியிலே என்று வசனங்கள் தொடங்கி ஆமேன் என்று முடிகிறது. ஆண்டவர் நம்மோடு பேசும்போது, நம்மோடு இடைப்படும் போது, வசனத்தை காண்பிக்கும் போதும், நமக்கு வாக்குத்தத்தமான வார்த்தைகளை போதகர்கள் மூலமாய் சொல்லும் போதும் பிரசங்கிக்கும் போதும் அதை அப்படியே உள்வாங்கி ஆமேன், அப்படியே கர்த்தர் செய்வாராக என்று வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். கர்த்தருடைய வாக்குத்தத்தமான உயிருள்ள வார்த்தைகளை ஆமேன் என்று சொல்லி அதை நமக்கென்று உரிதாக்கி கொள்ள வேண்டும். எரேமியாவின் ரகசியம், கர்த்தருடைய வார்த்தைகள் கிடைத்தவுடன் உடனே அதை உட்கொண்டார் என்று பார்க்கிறோம். எப்போது கர்த்தருடைய வார்த்தை வசனங்கள் கிடைக்கிறதோ அதை அப்படியே நமக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆமேன் என்று சொல்வதற்கு யோசிக்கிறோம். ஜீவனுள்ள வல்லமையான வார்த்தைகள் வந்தால் நாம் ஆமேன் ஆண்டவரே என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இக்காலை வேளையிலே கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். நிச்சயம் ஆசீர்வதிப்பார், மென்மேலும் பெருக செய்வார், அற்புதங்களை நம் நடுவில் செய்வார், அதிசயங்களை காணச் செய்வார். இவ்வார்த்தைகள் கேட்கிற அன்பு மக்களே, ஆமேன், கர்த்தர் அப்படியே செய்வாராக என்று உண்மையாய் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணுங்கள். இப்போது இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். ஆமேன் சொன்ன அனைவர் மேலும் உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் தொடுவதாக, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக. ஆமேன்.